அயோத்தியில் ராமபிரானின் திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்படும் நேரமானது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது வெறும் எண்பத்தி நான்கு வினாடிகளில் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி டிராவிட் மற்றும் பண்டிட் விஸ்வேஸ்வர் சாஸ்திரிகளின் குற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்று மதியம் பனிரண்டு இருபத்தொன்பது நிமிடங்கள் மற்றும் எட்டு வினாடிகள் முதல் பனிரண்டு முப்பது நிமிடங்கள் மற்றும் முப்பத்தி வினாடிகள் வரை எண்பத்தி நான்கு நொடிகளில் சிலை பிரதிஷ்டை நடைபெறும் ஜோதிடத்தின்படி இந்த முகூர்த்தத்தின் ஆன்மா மேச லக்கணத்தின் குரு அதனால் ராமரின் ராஜ்யம் பெருகும் வியாழனின் பார்வை மற்றும் ஒன்பதாம் வீட்டில் விழுகிறது இதுவும் மங்களகரமானது பகவான் ராமரும் முகூர்த்தத்தில் பிறந்தார்தான் லக்னேஷ் குருவின் பார்வைப்படும் வீடுகள் அதன் செல்வாக்கு உலகம் முழுவதும் இந்தியாவின் நிலையை பலப்படுத்தும் காசியின் டிராவிட் சகோதரர்களின் கூற்றுப்படி முகூர்த்தத்தின் சுத்திகரிப்பும் செய்யப்படும் இது ஜனவரி பத்தொன்பது அன்று மாலை ஆறு மணி முதல் மாலை ஆறு இருபது வரை நடக்கும் என்று கூறியுள்ளனர் பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி தான் காசி காரிடாரின் திறப்பு விழாவுக்கான நேரத்தை முடிவு செய்த அதே அறிஞர் ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கான நல்ல நேரத்தையும் அவர்தான் நிர்ணயித்திருக்கிறார் ராமர் கோவிலின் கருவறை பணிகள் நிறைவடைந்துள்ளன இப்போது ராம் லல்லா அமர்ந்திருக்கும் சிம்மாசனம் தங்கத்தால் முலாம் பூசப்படும் ஜனவரி தேதிக்குள் கருவறையின் மேல் தளமும் தயாராகிவிடும் மூன்று சிலைகளில் ஒரு சிலை கும்பாபிஷேகத்திற்கு தேர்வு செய்யப்பட உள்ளது அந்த சிலைகளும் தயார் நிலையில் உள்ளன ஜனவரி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட உள்ள சிலை எது என்பது அப்போதுதான் முடிவு செய்யப்படும் ராமர் கோவில் பிரான் பிரதிஷ்டை விழாவையொட்டி ஜனவரி இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரை ராமரை தரிசனம் செய்ய முடியாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது இந்த அற்புத ராமர் கோவில் நிகழ்வை நமது எஸ் ஆர் தமிழன் யூ சேனலில் நேரலையில் நீங்கள் கண்டு தரிசிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது